ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெமினி Fine Tubeல பேசுகிறேன். ஆங்கில புத்தாண்டு பலன் makara rasi அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை தரவுள்ளது என்பதை பற்றி விரிவாக நாம் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை மக நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் இந்த ஆண்டு பிறப்பதால் சிவபெருமான் அனுகிரகத்தோடு அனைவருக்கும் சுபயோகமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கப் பெறுவீர்கள். உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவரும் தன்னம்பிக்கையே தனது தாரக மந்திரமாக வைத்துக்கொண்டு முன்னேறக்கூடியவருமான makara rasi அன்பர்களே, இந்த ஆண்டு வாழ்வில் வசந்தம் பிறக்குங்க. உங்களுடைய எண்ணம் போல வாழ்க்கை அமையக்கூடும். கனவுகள் அனைத்தும் கைவசமாகும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகபட்ச நன்மையான பலன்கள் இந்த ஆண்டில் வரிசையாக நாம் பார்க்கலாம். வேலை மற்றும் தொழில், அரசு வேலை, வெளிநாட்டு வேலை, காதல் கனவு, கல்யாண வாழ்க்கை, புத்திர பாக்கியம், விவசாயம், வீடு மற்றும் வாகன யோகம், குடும்ப வாழ்க்கை, உடல் ஆரோக்கியம், மாணவர்களுடைய கல்வி நிலை என அனைத்து விதமான கேள்விக்கு விடையை தரக்கூடிய ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்கக்கூடுங்க. யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோருக்கு உயர்ந்த உலகம் புகும். அதாவது உடலை யான் எனவும் பொருள்களை எனது எனவும் நினைக்கின்ற மயக்கத்தை போக்குகின்றவன் வானோருக்கும் எட்டாத உயர்ந்த உலகம் போல வாழ்ந்து காட்டுவான். புத்தாண்டு பலன் சொல்லும் போது ஒன்பது கிரகங்களின் சஞ்சாரத்தை நாம் பார்க்க வேண்டுங்க. மேலும் ஆண்டு கோள்கள் என்று சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இவர்கள் எப்படி உள்ளார்கள் என்பதை வைத்து பலன் சொல்லக்கூடுங்க. இந்த ஆண்டில் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் இரண்டாம் ஸ்தானத்திலிருந்து பாத சனியாகவும் பண சனியாகவும் நிச்சயம் உச்ச பலனை அளிப்பார். இந்த வருடத்தில் வளர்ச்சிகள் சனி பகவானால் உண்டுங்க. குரு பகவானை பொறுத்தவரையில் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து நாலாம் இடத்தில் இருப்பது சுகஸ்தானம் வலுத்து நல்லப்பா நான்கு தன்னில் சுபர் என்னும் குருவும் இருக்க நலம் உண்டாகக்கூடும். அதாவது சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை குரு பகவான் நிச்சயம் அளிப்பார் இந்த ஆண்டில். மேலும் சர்ப கிரகங்களான ராகு கேது மூன்றாம் இடம் ராகு பகவானும் ஒன்பதாம் இடத்தில் கேது பகவானும் இருப்பது பாக்கியஸ்தானமும் உங்களுடைய முயற்சி ஸ்தானமும் சேர்ந்து வலுப்பெற்று திடீர் அதிர்ஷ்டத்தை நிச்சயம் அளிப்பாங்க. மேலும் உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்றிருப்பது உங்களை கைவிடாமல் காப்பாற்றியே தீருவாருங்க. மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் பல மாற்றங்களை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் உங்களுக்கு கொண்டு வரக்கூடுங்க. பொருளாதார வாழ்க்கையை பொறுத்தவரையில் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து தனக்காரகன் குரு, சுகபோக கிரகமான சுக்கிரன் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதும், இரண்டாம் இடத்தில் சனி பகவானும் இருக்க பணப்பரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ரெண்டு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள் வலுவான நிலையில் இருப்பதால் தடையின்றி தனவரவு நிச்சயம் வரக்கூடுங்க. செல்வம் சேகரிப்பதற்கு தகுந்த காலகட்டமாகவே இருக்கக்கூடும். வாய்ப்புகளை உருவாக்கி வருமானத்தை வந்து பெருக்குவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்கள் கையிலே நிச்சயமாக இருக்கக்கூடுங்க. வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் உங்களுடைய பத்தாம் இடம் ஒருவருடைய கௌரவம், தொழில், ஜீவனம், வருமானத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம். வருடத்தின் தொடக்கம் முதலே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி முதல் பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் அங்கே சுக்கிர பகவானும் ஆட்சி பெற்றிருப்பதால் தொழில் வர்க்க வர்த்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய மனிதர்களுடைய தொடர்பால் புதிய ஒப்பந்தம் முதலீடு செய்து உங்களை நீங்களே உயர்த்தி கொள்வீங்க. மதிப்புமிக்க மனிதராக உங்கள் தொழிலில் நல்ல லாபமும் கௌரவமும் தேடி வரக்கூடிய காலகட்டமாகவே இருக்குங்க. கூட்டாளிகள் மற்றும் வேலையாட்கள் மிகவும் உதவியாகவே இருப்பாங்க. பணிவுடன் நீங்களும் அவர்களுடன் நடந்து கொண்டு முன்னேற்றம் அடைவீங்க. மேலும் சிறு குறு வியாபாரிகள், உணவு தயாரிப்பாளர்கள், நிலம் மற்றும் கட்டிட விற்பனையாளர்கள், மருத்துவ வியாபாரிகள், ஜவுளி ஆடைத்துறையில் உள்ளவர்கள், பலசரக்கு வியாபாரிகள், இரும்பு மற்றும் எண்ணெய் வியாபாரிகள், பங்குச் சந்தையாளர்கள், மில்லாலை நடத்தி கொண்டிருப்பவர்கள், வாகன ஓட்டுநர்கள், ஏஜென்சியாளர்கள், பூ பால் வியாபாரங்கள் செய்யக்கூடியவர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறந்த ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்கும். கடன் வறுமை நீங்கி வளர்ச்சியை மட்டுமே நீங்கள் காண்பீர்கள். புதிய வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம் பத்தாம் இடம் வேலையை பற்றி சொல்லக்கூடியது. அதில் ஆறாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா அடிமை வேலை வந்து சொல்லக்கூடியதுங்க. பத்தாம் இடம் தான் சுயதொழிலை பற்றி சொல்லக்கூடியது. உங்கள் ஆறாம் இட அதிபதி கன்னி புதன், அவரே பாகிஸ்தான் அதிபதியாக அறிவெனும் ஒளி என்ற பெயர் கொண்ட புத பகவான் உங்கள் ராசியில் இருப்பதும், ஜனவரி முதல் ஜூன் வரை காலகட்டங்களில் தொழிற்ஸ்தானத்தில் வந்து குரு பகவானுடைய பார்வை இருப்பதால் வேலை தேடி வந்தவர்களுக்கு இந்த ஆண்டு உயரிய நிறுவனங்களில் நிரந்தரமான வேலை கிடைக்கப் பெறுவீங்க. திறமையின் மூலம் பாராட்டும் பண உயர்வும் உங்களை மகிழ்ச்சி என்னும் வெள்ளத்தில் ஆளச் செய்யுங்க. மன அழுத்தம் மாறி மற்றவர்களை மதிக்கத்தக்க மனிதராக மாறுவீங்க. காரிய காரியங்கள் வந்து உங்களுக்கு வந்து சாதகமாகவே இருக்கக்கூடும். குடும்பத்தினருடைய கஷ்டகாலம் நிச்சயம் தீருங்க. மேலும் கம்ப்யூட்டர் துறையில் உள்ளவர்கள், மீடியா துறையில் உள்ளவர்கள், இன்ஜினியர், ஆடிட்டர் மற்றும் பல்வேறு துறையில் இருப்பவர்களுக்கு வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு உங்களை கொண்டு செல்லும் சாதனை படைக்கும் ஆண்டாகவே உங்களுக்கு இருக்கக்கூடும். அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் உங்களுக்கு உங்கள் வாழ்வில் திருப்புமுனையாக இருக்குங்க. சூரியன் அரசு கிரகம். வருட துவக்கத்தில் உங்கள் மகர ராசிக்குள் நுழையும் சூரிய பகவான் அரசு கிரகமானவர் உத்தராயண புண்ணிய காலத்தில் உச்சம் அடைவார். அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரை காலகட்டங்களில் அரசு வேலை உறுதியாக கிடைக்கப் பெறுவீங்க. இந்த ஆண்டு அரசு பணியாளர்கள் என்ற பெயரும் ஏற்படும் காலகட்டமாகவே இருக்கக்கூடும். வெளிநாட்டில் வந்து வேலை மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கடுமையான சவால்களை ஏற்றுக்கொண்டு வெளிநாட்டில் தொழில் நன்மை வந்து சேருங்க. தொடர் சரிவுகளிலிருந்து மீண்டு வருவீங்க. புதிய வருமானத்தை உருவாக்குவீங்க. முடங்கி கிடந்த தொழில் வந்து முடிவுக்கு வரக்கூடுங்க. வருமானம் பல வழிகளில் வந்து கொண்டே இருக்குங்க. நிரந்தரமான குடியுரிமையும் அங்கே வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும் ஆண்டாகவே இருக்கக்கூடும். வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்யும் உங்களுக்கு ஜனவரி முதல் மே வரை காலங்களில் வந்து குரு பகவான் நாலாம் இடத்தில் நின்று பத்தாம் இடம் பன்னெண்டாம் இடம் தொடர்பு கொள்வதால் கடல் கடந்த பயணம் மேற்கொள்வீங்க. உயர்ந்த மாத வருமானம் ஏற்பட்டு U K, U S, Canada, Australia, Dubai, Singapore, Malaysia போன்ற நாடுகளில் நிச்சயம் வேலை கிடைப்பீங்க கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா மிகுந்த மனமகிழ்ச்சியாகவே இருக்கக்கூடும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. விவசாயம் செய்து கொண்டிருக்கும் மக்களுக்கு மாரிமழை பெய்து விவசாய மக்களின் பஞ்சம் நிச்சயமாக தீரக்கூடுங்க. உங்களுக்கு விவசாய கிரகமே சனி பகவான் தான். அவர் ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருப்பதால் பயிர் விளைச்சல் சிறப்பாகவே இருக்கக்கூடும். நேரடியான விற்பனை மூலமாக லாபம் பெறுவீங்க. அரசாங்கத்துடைய சலுகை ஏற்படக்கூடும். முக்கியமாக நீண்ட நாளாக இருந்து வந்த கடன் சுமை குறைந்து உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனையுமே முற்றுப்புள்ளி வைப்பார் சனி பகவான். திருமணம் போன்ற சுபகாரியங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு தித்திக்கும் சுவையான இன்ப செய்திகள் நிச்சயமாக தேடி வரும் காலகட்டங்க. பொது சுபர் என்னும் சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் முதல் டிசம்பர் வரை இறுதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் நின்று குரு பலனை வந்து அளிப்பாருங்க. இதனால் கல்யாண வரன்கள் வந்து கூடி வரும் காலகட்டமாக இருக்கும். கனவு கண்ட திருமண கோலம் கண்முன்னே காட்சிகளாக நடந்தேறும் காலகட்டங்க. பெரியவர்களால் பேசி முடிக்கப்பட்டு மனதிற்கு பிடித்தவரை மனம் முடித்து திருமண வாழ்வில் அடியெடுத்து வைப்பீங்க. மேலும் இரண்டாம் இடத்தில் உள்ள சனி பகவான் முதல் திருமண வாழ்க்கை தோல்வி அடைந்தவர்களுக்கு இரண்டாவது திருமணத்தை நிச்சயம் நடத்தி வைப்பார். உங்களுடைய குடும்பம் நிச்சயம் களை கட்டுங்க. கணவன் மனைவி இடையே காரசாரமான பிரச்சனைகள் சென்ற ஆண்டுகளில் ஏழரை சனியாக அடிக்கடி பிரச்சனை பிரிந்து சென்று கோர்ட்டு, டைவர்ஸ், விவாகரத்து, பஞ்சாயத்து என்று பல தம்பதியர்கள் வந்து பிரிந்து சென் சென்று விட்டீர்கள். தற்போது களத்திரக்காரகன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மற்றும் குடும்பஸ்தானத்தில் உள்ள ராசி அதிபதி சனி பகவான் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கான அந்த வழிகளை நிச்சயமாக கொடுப்பாங்க. இல்லறம் நல்லறமாகும். இந்த ஆண்டு உங்களுக்கு தித்திப்பான செய்திகளும் தேடி வர காலகட்டமாகவே இருக்கக்கூடும். காதலர்களை பொறுத்த வரைக்கும் இழந்த அனைத்தையும் மீட்டு விடலாம் என்ற ஒரு புது நம்பிக்கையோடு இந்த ஆண்டில் காதல் பயணம் உங்களுக்கு தொடரக்கூடுங்க. சின்னஞ்சிறு சலசலப்பு ஏற்பட்டு காழ்ப்புணர்ச்சி, அதாவது உங்களுடைய ஈகோவின் காரணமாக பிரிந்த காதல் நெஞ்சங்கள் தற்போது தெளிவாக சிந்தித்து செயல்படுவீர்கள். ஐந்தாம் இடம் காதல் இதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியதுங்க. உங்கள் ஐந்தாம் பாவக அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா ரிஷப சுக்கிரன். அவரே உங்கள் ராஜ யோகாதிபதி. ஆண்டின் ஆரம்பம் முதலே ஆட்சி பெற்றிருப்பதும் காதல் விஷயங்களில் துன்பம் நீங்கி இன்பம் கூடும். உண்மையாக நேசிக்கும் காதல் உள்ளங்கள் உலகையே வென்றுவிடுங்க. இந்த ஆண்டு மனமிட்டு பேசி பெற்றோர்களுடைய சம்மதத்துடன் காதலில் வெற்றி பெற்று கல்யாணத்தில் சென்று முடியும் காலகட்டமாகவே இருக்கக்கூடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா படிப்பில் கூடுதல் கவனத்துடன் முன்னேற்றம் அடைவீங்க. பொது ஆண்டு தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்து காட்டுவீங்க. நாலாம் இடத்தில் குரு நிற்க ஜனவரி முதல் மே மாத காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கல்வி அசாதாரணமான திறமை பளிச்சிடும். மேற்கல்வி க கல்விக்கான விஷயங்கள் இந்த ஆண்டில் தொடர் வெற்றிகளை வந்து அளிக்குங்க. வெளிநாட்டு கல்வி, நீட் எக்ஸாம், கலை அறிவியல் என்று பல்வேறு பாடத்திட்டங்களில் உங்களுக்கு பிடித்த பாடப்பிரிவில் சேர்ந்து படிப்பீங்க. விளையாட்டிலும் போட்டி பந்தயங்களிலும் உச்சம் பெற்று இந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் வந்து செவ்வாய் பகவான் வந்த உடனே முதல்நிலை மாணவராக நீங்கள் வந்து ஜெயித்து காட்டும் ஆண்டாகவே இருக்கக்கூடும். உத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் காயங்களின்றி காலம் எதையும் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதில்லை. சென்ற ஆண்டுகளில் தம்பதியர்களுக்கு தாமதமான இந்த புத்திரபாக்கியம் தற்போது சுப கிரகமான குரு அவரே வந்து பார்த்தீங்கன்னா புத்திரகாரகன். இந்த ஆண்டு நாலாம் இடம் மற்றும் ஐந்தாம் இடம் தொடர்பால் பூர்வ புண்ணியம் தெய்வீக அனுகூலம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் குரு நிற்க உங்களுக்கு நிச்சயம் நூறு சதவீத குழந்தை செல்வத்தை அளிப்பாருங்க. இந்த ஆண்டு சுப நிகழ்ச்சிகள் வளைகாப்பு, சீமந்தம் போன்றவை நடந்தேறக்கூடும். தம்பதியர்கள் ஆனந்த கண்ணீரில் மனம் மனமகிழ்ச்சியோடு நீங்கள் இருக்கும் காலகட்டமாகவே இருக்கக்கூடும். வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் நாலாம் இடம் சுகஸ்தானம். ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அடிப்படை வசதிகள் எப்படி சொல்லக்கூடியது. உங்கள் நாலாம் இடம் மேஷ செவ்வாய். அவர் ஆண்டின் ஆரம்பம் முதலே ஆட்சி உச்சம் பெறுவதும் நாலாம் இடத்தில் வந்து ஜனவரி முதல் மே வரை காலகட்டங்களில் குரு பகவான் இருப்பதாலும் புதுமனை புகுவிழா, பூர்வீக சொத்து, புதிய நிலம், அடுக்குமாடி குடியிருப்பு, ஆடம்பர பொருள் சேர்க்கை என்று பலவிதமான அதிர்ஷ்டமும் புதையல் யோகமும் உங்கள் வாழ்வில் மிக சிறந்த மாற்றத்தை அளிக்கும் காலகட்டங்க. குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ஆடை, தங்க நகை, ஆபரண சேர்க்கை இதெல்லாம் அதிகரிக்கக்கூடும். உங்கள் வங்கி தொகையும் நிச்சயம் நீங்கள் சேர்த்து காட்டுவீங்க. சுக்கிரன் சனி போன்ற கிரகங்கள் இந்த ஆண்டில் ஆட்சி உச்சம் பெறுகையில் வாகன மாற்றம், ஆசைப்பட்ட கனவு வாகனம் அதை வந்து வாங்கி மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. உடல்நிலை ஆரோக்கியம் பொறுத்தவரையில் இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே அறுவை சிகிச்சை செய்வதற்கு ஏற்ற காலமாக இருக்கக்கூடும். முன்பிருந்து வந்த மூட்டு வலி, இருதய சார்ந்த பிரச்சனைகள், பதட்டம், உடல் அசதி, நீண்ட நாள் இருந்து வந்த மன அழுத்தம் அனைத்துமே மாயமாகும் காலகட்டங்க. குருவின் பார்வை மே முதல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இறுதி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை ராசிக்கு கிடைப்பதால் ஆரோக்கியம் சீராகவே இருக்கக்கூடும். தேவையான உடற்பயிற்சியும் உணவு கட்டுப்பாடும் உங்களை மேலும் பலப்படுத்தும். மகிழ்ச்சியுடன் இந்த ஆண்டு நீங்கள் உலா வருவீர்கள். கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு சுக்கிர பகவான் ஆண்டின் ஆரம்பம் முதலே ஆட்சி பெற்று பத்தாம் இட தொடர்பால் இருப்பதால் குருவின் பார்வையும் உங்களுடைய திறமையை வந்து வெளியே கொண்டு வருங்க. புதிய பட வாய்ப்பால் நீங்கள் பிரபலமாவீங்க. இந்த ஆண்டு கலை மாமணி விருதும் பட்டங்களும் கலைஞர்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். இயக்குனர் முதல் லைட்மேன் வரைக்கும் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாட்டம் உண்டாகக்கூடும். வருமானம் உங்கள் வசதியை பெருக்கி தரக்கூடியது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. அரசியலில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைமை பண்பை தரும் ஆண்டாகவே மகர ராசினருக்கு மகத்துவமான வெற்றிகள் தொடருங்க. சூரியன் வந்து ராசியில் ஆண்டின் முதலே வருவதால் அவர் முதல் ஐந்து மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்தை நோக்கி போவாருங்க. எனவே அரசியலில் வந்து உங்களுக்கு என்ற தனி கௌரவமும் பதவியை தேடி வரக்கூடும். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மக்கள் போற்றும் தலைவனாக மாற்றி காட்டுவார். இரண்டில் சனி பகவான் இருக்க சொல்வாக்கும் செல்வாக்கும் பெருகக்கூடும். மொத்தத்தில் இந்த ஆண்டு மகர ராசி அன்பர்களுக்கு திறமை கொண்ட உங்கள் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாதுங்க. ஆகச்சிறந்த நம்பிக்கையுடன் சிகரம் தொடுவீங்க. உங்கள் பிறந்த ஜாதகத்தில் என்ன திசை என்ன புத்தி நடக்கிறது என்பதை வந்து பார்த்து கொள்ளவும். அதுவும் உங்களுக்கு வந்து சாதகமாக இருந்தால் நூறு சதவீத நன்மை உண்டாகக்கூடுங்க. பொது வழிபாடு சனி பகவான் ஸ்தலமான திருநள்ளாறு மற்றும் சிவனாலயம் சென்று மாதந்தோறும் வரக்கூடிய பிரதோஷத்தில் கலந்து கொள்ளுங்கள். மற்றும் உங்களுடைய குல தெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்து வாருங்கள். முடிந்த அளவிற்கு ஏழை மக்களுக்கும் முதியோர்களுக்கும் மாணவர்களுக்கும் அன்னதானம் கல்விதானம் செய்து வாருங்கள். தர்மத்தின் வழியே செல்ல கர்ம வினை அகலக்கூடும். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.